வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து அறுபத்தெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Chengalpattu முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Uthiramerurலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செவன் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு சென்ட்டு புஞ்ச இடங்க. நல்ல ரெட் சாயிலு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நூற்றம்பது அடி மண் பாதை தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வில்லேஜுக்கு போகிற மண் பாதை தான், மெட்டல் ரோடு. ஸோ கண்டிப்பாக ஃப்யூச்சரில் தார் ரோடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குங்க. கரண்ட்டு ஈபி எதுவும் கிடையாது. ஸோ நியர்பை வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. நல்ல ரெட் சாயில் பண்ணுங்க. நீங்கள் வர வழியிலேயே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ ஜஸ்ட்டு ஒரு நூற்றம்பது அடியிலிருந்து இரநூறு மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெட்டல் ரோடு தாங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குது. ஒரு ஃபார்ம் லேண்ட் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஸோ ரெட் சாயில் பண்ணுங்க, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இடம் வரைக்கும் ஜஸ்ட்டு க்ளீன் பண்ணாமல் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் வருங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு போர்வெல் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பக்கத்துலேயே வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. Bus route, bus route bus stand வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு முப்பத்தி ஒம்பதாயிரம் சொல்கிறாங்க. இடம் வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஸ்கொயராக இருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த வரப்போடு நம்ம இடம் வந்து முடியுது. எழுபத்தஞ்சு சென்ட்டு. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் இருக்கும், இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சென்ட்டின் விலை முப்பத்தி ஒம்பதாயிரம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க, ரொம்ப நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க. ஸோ ஃப்ரண்டேஜ் வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்காங்க. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை லேண்டு தான். ஒரு போர் ஒன்று இருக்குங்க. வேணுன்றங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. சின்ன இடம் வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த இடம் கண்டிப்பாக எல்லாருக்கும் சூட்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.